ஒரு துறவி, அவர் ஒரு பெரிய மகானும் கூட, வாய்மைக்கு வசமாகி பெயர் போனவர் அவர். ஒரு நாள் மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அந்த பக்கமாக தலைதெறிக்க ஓடி வந்தது ஒரு கறவை பசு. தனது செல்ல கன்று குட்டியோடு அவரை கடந்து போனது, ஓடியது. கொஞ்ச நேரத்தில் அதை துரத்தி கொண்டு ஓடி வந்தான் ஒரு கசாப்பு கடைக்காரன். ஓடி வந்த வேகத்தில் துறவியிடம் கேட்டான், இந்த பக்கமாக பசுவும் கன்றும் ஓடி வந்ததா, பார்த்தீர்களா, எந்த பக்கம் போனது? உண்மையை சுட்டினார் அந்த துறவி மகான். ஆம், வந்தது, அதோ அந்த பக்கமாகத்தான் போனது. ஆள்காட்டி விரலால் அந்த மாட்டையும் கன்றையும் காட்டிக் கொடுத்து அந்த திசையையும் சுட்டினார், காட்டிக் கொடுத்தார். சுட்டிய திசையில் போனவன் போன வேகத்தில் மாட்டையும் கன்றையும் இழுத்து வந்தான். துறவிக்கு நன்றி சொல்லிவிட்டு போய்விட்டான். குரல் வளை அறுபட்டு துறவியை சபித்துக் கொண்டே செத்து போயின அந்த பசுவும் கன்றும் அந்த கசாப்பு கடைக்காரனிடம். ஒரு நாள் அந்த துறவி மகான் இறந்து போனார். நேரடி சொர்க்கம்தான் அவருக்கு என்று எல்லோரும் பேசிக் கொண்டார்கள். ஆனால் காலதூதர்களோ அவரை நரக வாசலிலே கொண்டு போய் விட்டார்கள். யம தர்மராஜாவிடம் முறையிட்டார் துறவி, எனக்கே நரகமா? நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் இந்த நரகவாசம்? அன்று பசுமாட்டையும் கன்றையும் தேடி வந்தவனிடம் அது இருக்கும் இடத்தை காட்டிக் கொடுத்தவன் நீதானே. ஆமாம், உண்மையைத்தானே சொன்னேன், உண்மையைத்தானே பேசினேன். உடனே யமன் சொன்னானாம், சரிதான் துறவி மகானே, ஆனால் பார்த்ததையெல்லாம் அப்படியே சொல்லிவிடுவது உண்மையாகாது. பிறருக்கு துன்பம் வராமல் சொல்லப்படும் வார்த்தைகள் தான் உண்மையாகும். ஆனால் நீ பேசிய உண்மையால் இரண்டு உயிர்கள் போய்விட்டதே, போ நரகத்திற்கு. தீயன பயக்கும் உண்மை, நல்லன பயக்கும் உண்மை, இதில் எது உண்மையான உண்மை? நல்லன பயக்கும் தீமை, கெட்டன பயக்கும் தீமை, இதில் எது பொய்யான பொய்மை? தெரிஞ்சா சொல்லி அனுப்புங்க. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். பகைவரால் ஏற்படும் தீமையை விட அடக்கமில்லா மனதாலேயே ஒருவருக்கு அதிக தீமை. பிறருக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்காக நாளைய துன்பத்தை இன்றே விதைத்துக் கொண்டிருக்கிறாய். என்ன செய்ய, பல ஆதாரங்களுடன் சொல்லும் உண்மையை விட யாரோ ரகசியமாய் சொன்ன பொய்தானே அதிகம் நம்பப்படுகிறது. இப்படி ஒரு நாள் நானே புலம்பினேன். 99 நல்லது செய்தேன், பாராட்ட ஒருவர் வந்தார். ஒரே ஒரு தவறு செய்தேன், சுட்டிக்காட்ட 99 பேர் வந்து நின்றார்கள் வரிசை கட்டி. என்னங்க இது நியாயம்?
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனையும் கேட்டாச்சு.